வெண்முரசு நூல் 1 முதற்கனல் பகுதி 4. அணையாச்சிதை. நள்ளிரவில் பூவனத்தின் ஒளி மாறுபடத் தொடங்கியது. அங்கிருந்து வந்த காற்றில் மண்மணம் அவிந்து மலர்மணம் எழத் தொடங்கியது. தீர்க்கசியாமர் தன் யாழை மீட்டி பாண்டிக் கொண்டிருப்பதை விசித்திரவீரியன் இரு கைகளிலும் முகம் வைத்து அமர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தான். சந்தனுவின் மைந்தனே, முன்பொரு காலத்தில் கனகை எனும் பொன்னிற நாகம் ஒரு தாழை புதருக்குள் 100 முட்டைகளை இட்டது. முட்டைகளை இட்டுவிட்டு மும்முறை மண்ணை கொத்தி பூமாதேவியை காவலுக்கு நிறுத்திவிட்டு திரும்பி பாராமல் செல்லும் வழக்கம் கொண்டவை நாகங்கள். சூரிய ஒளியில் அந்த முட்டைகள் விரிந்து சின்னஞ்சிறு புழுக்களைப் போல நாக குழந்தைகள் வெளிவந்தன. நாகங்களின் வழக்கப்படி அவை வாசனையை உணர்ந்து நெளிந்து அருகே இருந்த தாழை மலர்களில் ஏறி அதன் சிறகுகளின் நறுமணம் மிக்க வெம்மைக்குள் அமர்ந்து கொண்டன. அதன்பின் அந்த மலரையே அவை அன்னை என உணர்ந்தன என்றார் சூதர். அன்னை தன் வாசனையால் வண்டுகளை அருகே அழைத்து அக்குழந்தைகளுக்கு உணவூட்டினாள். இரவில் தன் இறகுகளைக் கொண்டு மூடி அவற்றை பாதுகாத்தாள். அவை தங்கள் வழிகளையும் தர்மத்தையும் கண்டுகொள்ளும் வரை அவற்றை அவளே பேணினாள். அந்த 100 பாம்பு குழந்தைகளில் ஒருவன் பெயர் உச்சகன். சந்திர வம்சத்தைச் சேர்ந்த அரச நாகமாகிய உத்தரசேனனின் மகன் அவன். தன் சகோதரர்கள் அனைவரும் செம்பொன்னிறத்தில் ஒளிவிட்ட தாழை மடல்களில் புகுந்து கொண்டதைக் கண்ட உசகன் மேலும் ஒளிகொண்ட ஒரு தாழை மடலை நோக்கிச் சென்று அதன் இதழுக்குள் புகுந்தான். அது அந்த வனத்தில் எரிந்த காட்டு நெருப்பு. தன்னில் புகுந்த உசகனை அக்னி தேவன் உண்டான். அக்னி தேவனின் வயிற்றுக்குள் சென்ற உசகன், அக்னியே, உன்னை என் அன்னை என்று எண்ணி இங்கே வந்தேன். என்னை உணவாக்கியது அறமல்ல, என்னை உணவாக்கியது அறமல்ல என்றான். அக்னி தேவன், என்னை அடைந்த எதையும் உண்ணுவதே என் அறமாகும். ஆனால் நீ அன்னையை தேடி வந்த குழந்தை என்பதனால் உனக்கு ஒரு வரம் அளிக்கிறேன். நீ சந்திர வம்சத்தில் மனிதர்களின் அரசனாக பிறப்பாய் என்றான். சந்திர வம்சத்து பிரதீபனின் மகனாக பிறந்த சந்தனு பிறந்த 3 நாழிகை நேரம் அன்னையை தேடும் உசகன் என்றே தன்னை உணர்ந்தான். இரு சிறு கைகளையும் விரித்து இடையை நெளித்து நாகக்குழவி போல நெளிந்து தவழ்ந்து அன்னையின் மடியில் ஏற முயன்றான். அவன் அன்னை அப்போது உடல் குளிர்ந்து வலிப்பு கொண்டு மருத்துவச்சிகளால் ஆதுரசாலைக்கு அகற்றப்பட்டிருந்தாள். கண்களை இறுக மூடி கைகளை சினத்துடன் ஆட்டி உடலெங்கும் சிவக்க குமிழ்வாய் திறந்து குழந்தை அழுதது. அதை தாதிகள் அணைத்து தூக்கி அவர்களின் ஊறாத முலைகள் மேல் வைத்து அழுகையை அடக்க முயன்றனர். அரசகுலத்திற்கு முலையூட்ட சூத பெண்கள் அனுமதிக்கப்படவில்லை என்பதனால் குழந்தைக்கு அன்னையாக அவர்கள் எவராலும் முடியவில்லை. குழந்தை சிவந்து சிவந்து அழுது தொண்டை அடைத்து குரல் இழந்தது. அழுகை வெறும் உடல் நடுக்கமாக வெளிப்பட அதன் உடலெங்கும் நீலம் பரவியது.
சந்தனுவின் தந்தை குருவம்சத்து பிரதீப சக்கரவர்த்தி 40 ஆண்டுகள் குழந்தைகள் இல்லாதவராக இருந்தார். 12 வனங்களில் தன் பட்டத்தரசி சுனதையுடன் தங்கி நோன்புகள் நோற்றார். நூல்கள் சொல்லும் அறங்களை எல்லாம் இயற்றினார். விளைவாக அவரது பிறவி பிணிகள் அனைத்தும் விலகிய பின் 60 வயதில் அரசி கருவுற்றாள். கருவை தாங்கும் வல்லமை முதியவளின் உடலுக்கு இருக்கவில்லை. ஆகவே மருத்துவச்சிகள் நிறைந்த ஆதுரசாலை ஒன்றை அமைத்து அதில் அவளை தங்க வைத்தார் பிரதீப மன்னர். ஒவ்வொரு நாளும் அவள் நெய்யிழந்த வேள்வி நெருப்பு என தளர்ந்து வெளுத்தாள். தனிமையில் அமர்ந்து தன்னை மரணம் தொடர்வதை நினைத்து நினைத்து அஞ்சி அழுதாள். கரு முதிர்ந்தபோது அவள் வயிறு குலைத்தாளா வாழை போல சரிந்தது. அவளை அன்னத்தூவி படுக்கையிலேயே வைத்து பார்த்து கொண்டனர் மருத்துவச்சிகள். அவள் பெற்ற முதல் குழந்தை வெளுத்து குளிர்ந்து களிமண் சிலை போல் இருந்தது. அதற்கு சர்மமே இல்லையோ என்று தாதிகள் ஐயுற்றனர். அதை ஈற்றறையில் இருந்து எடுத்துச் சென்று மருத்துவ சாலை ஒன்றுக்கு அனுப்பினர். அங்கே மான்களின் பாலை உண்டு அவன் வளர்ந்தான். அவனுக்கு தேவாபி என்று பெயரிட்டனர். சூரிய ஒளிப்பட்டால் சிவந்து புண்ணாகும் தோள் கொண்ட தேவாபி ஆதுர சாலையில் இருளிலேயே வாழ்ந்தான். நாடாள்வதற்கு நீண்ட ஆயுள் கொண்ட குழந்தை வேண்டும் என்று அமைச்சர்கள் பிரதீபருக்கு சொன்னார்கள். அரசி அஞ்சி நடுங்கி அழுதாள். நிமித்தகர்களும் குல மூத்தாரும் சென்று அவளிடம் பேசினார்கள். தன்னை நிழல்களும் கனவுகளும் விடாது துரத்துவதாக அவள் சொன்னாள். மகா வைதீகர் பத்மபாதர் வந்து அவளிடம் அரசனை பெறுதலே அவள் கடமை என்றும் அதை மறுப்பது பெரும் பழிச்சூழச் செய்யும் என்றும் சொன்னபோது கண்ணீருடன் ஒப்புக்கொண்டாள். மீண்டும் சுனதை கருவுற்றாள். அவள் உடலில் இருந்து மழைக்கால ஓடை போல குருதி வெளியேறிக் கொண்டிருந்தது. கண்களும் உதடுகளும் அல்லி இதழ்கள் போல வெளுத்தன. பேசவும் சொல்லற்றவளுமாக சுவற்றில் கையூன்றி அவள் நடந்தபோது உடலின் மூட்டுக்களெல்லாம் ஒலி எழுப்பின. ரதம் ஊர்ந்து சென்ற பாம்பு போல மெல்ல மெல்ல நெளிந்தபடி படுக்கையிலேயே கிடந்தாள். ஈற்று வலி வந்தபோது முதியவள் நினைவிழந்தாள். அவள் உடல் அதிர்ந்து கொண்டே இருக்க மழைக்கால சூரியன் போல மெல்ல வெளியே வந்த சந்தனுவை அவள் பார்க்கவே இல்லை. அவள் மருத்துவச்சிகள் சூழ ஆதுரச்சாலையில் பேணப்பட்டாள். சந்தனு அன்னையின் முலைகளின் வெம்மையையும் சுவையையும் அறியவில்லை. சூதர்குல சேடிகள் சூழ்ந்த அரண்மனையில் அறைகள் தோறும் தவழ்ந்து அலைந்து தனித்து வளர்ந்தான். அறைகளெங்கும் ஏவல் மகளிர் இருந்தனர். எந்த அறையிலும் அன்னை இருக்கவில்லை. பெண்களிலிருந்து பெண்களுக்கு தாவி அழுது கொண்டே இருந்த இளவரசனை அவர்கள் வெறுத்தனர். ஒரு பெண்ணால் அல்லப்பட்டதுமே அவள் அன்னையல்ல என்று அறிந்த குழந்தையின் துயரை அவர்கள் அறியவில்லை. சிபி நாட்டு இளவரசியான சுனதை மீண்டும் கருவுற்று இன்னொரு மகனை பெற்றாள். சந்திரகுலம் ஓங்கி அரசாள வல்லமைமிக்க ஒரு இளைய மைந்தன் வரவேண்டும் என்று நிமித்தகரும் அமைச்சரும் சொன்னதற்கிணங்க அவளிடம் பிரதீபர் மூன்றாவது குழந்தையை பெற்றார். அப்போது சுனதையின் சித்தம் புயல் காற்றில் படபடத்து பறந்து செல்லும் கொடி போல அவள் உடலில் இருந்து விலகிவிட்டது.
முட்களிலும் பாறைகளிலும் சிக்கி கிழிந்து மண்ணில் படிந்திருந்தது. அவள் அரசனையே அறியவில்லை. நடுங்கும் குளிர்ந்த விரல்களை கோர்த்து கொண்டு மழைப்பட்ட இலைநுனி போல அதிரும் உதடுகளுடன் எதையோ சொல்லிக் கொண்டிருந்தாள். அவள் என்ன சொல்கிறாள் என்று மருத்துவர் கேட்க முயன்றனர். அது சொல்லாக இருக்கவில்லை. மூன்றாவது குழந்தை மருத்துவர்களால் வயிற்றிலேயே நன்கு பேணப்பட்டது. கொழுத்து சதை உருண்ட பால்கிகன் அன்னையை பிளந்து கொண்டு வெளியே வர முடிந்தது. அலறவும் ஆற்றல் இல்லாமல் வாழைத்தண்டு போல கிடந்த சுனதை குழந்தையை குனிந்தும் பார்க்கவில்லை. இரு கைகளையும் மார்பின் மேல் வைத்து கும்பிட்டாள். அவ்வண்ணமே இறந்து போனாள். அவள் இறந்து ஒரு வருடம் கழித்து நீர்க்கடன் செய்யும் நாளில் கங்கை நீரை கையில் அள்ளி அவள் பெயரை மந்திரச் சொல்லுடன் சொல்லி ஒழுங்கில் விடும் கணத்தில் அவள் சொன்ன சொல்லை பிரதீபர் நினைவு கூர்ந்தார். ஆனதி என்ற அச்சொல்லை நெடுங்காலம் முன்பு அவள் சிறுமியாக பெருநிதியையும் பல்லக்கும் சேவர் கூட்டமுமாக சிபி நாட்டிலிருந்து வந்து அவருக்கு பட்டத்தரசி ஆன பின் அவருடன் இருந்த முதல் நாள் இரவில் சொல்லியிருந்தாள். தேஞ்சிட்டு போல சிறகடித்து காற்றிலேயே மிதந்து நின்றாள் என அவளது தூய இளமையை அவர் அன்று உணர்ந்தார். அன்றிரவு அவள் பேசியது பெரும்பாலும் அவள் சிபி நாட்டின் தன் அந்தப்புறத்தில் அன்புடன் வைத்து விளையாடிய அனகி என்ற மர பொம்மையை பற்றி மட்டும்தான். ஆதுர சாலையில் வளர்ந்த தேவாபியும் சூதர்களிடம் வளர்ந்த பால்கிகனும் சந்தனுவை அறிந்திருக்கவில்லை. யானை பலம் கொண்டிருந்த பால்கிகன் தன் அண்ணனுக்கு வாகனமாக ஆனான். ஒவ்வொரு நாளும் ஆதுரசாலைக்கு சென்று அண்ணனுக்கு பணிவிடை செய்தான். சூரியன் அணைந்த பின் தேவாபியை தோள் மேல் ஏற்றிக்கொண்டு அரண்மனை தோட்டத்துக்கும் அங்கிருந்து குறுங்காட்டுக்கும் சென்றான். இரவெல்லாம் அலைந்த பின் விடியற்காலையில் அண்ணனுடன் பால்கிகன் வரும்போது யானை காலடிகளின் ஓசை கேட்டது. தேவாபி மீது வாழைமேல் மழை என பால்கிகனின் பேரன்பு பொழிந்து கொண்டிருந்தது. அதற்காக விரிந்த கரங்களே தேவாபியின் ஆளுமையாக இருந்தது. அண்ணனுக்கு மட்டும் கேட்கும் குரலில் தம்பி பேசினான். பேசி பேசி பின்பு அவர்கள் பேசவே தேவையற்றவர்களாக ஆனார்கள். தேவாவியின் உடலை பால்கிகனின் கைகள் எப்போதும் தீண்டிக் கொண்டிருக்கும். அதன் வழியாக அவன் அகம் அண்ணனுக்குள் சென்று கொண்டிருக்கும். இருவருக்கும் நடுவே புக சந்தனுவாலோ பிரதீபராலோ அரண்மனைக்குள்ளும் புறமும் வாழ்ந்த பிறராலோ முடியவில்லை. அவர்களிடம் ஒரு சொல் பேசினால் கூட அவர்களின் முகம் இறுகி விழிச்சாரல்களில் ஓர் அந்நியன் எட்டி பார்ப்பான். நண்டின் கொடுக்குகள் போல எழுந்த பெருங்கரங்களுடன் பால்கிகன் வந்து முன்னால் நிற்பான். விலங்கின் விழிகள் போல அறிமுகம் மறுக்கும் பார்வையுடன் என்ன என்று கேட்பான்.
சந்தனு தேவாபியை விரும்பினான். அண்ணன் அருகே காலடியில் அமர்ந்து பால்கிகன் கண்களில் ஒளியுடன் மெல்லிய குரலில் பேசிக் கொண்டிருப்பதை அவன் ஏக்கத்துடன் சாளரங்கள் வழியாக பார்த்து கொண்டிருப்பான். அண்ணனை தானும் தோளில் ஏற்றிக்கொண்டு காட்டுக்குள் செல்வதை பற்றி கனவு கண்டான். தனிமையின் குளிர்ந்த இருட்டில் அமர்ந்து அவன் தேவாவியுடன் பேசிக்கொண்டே இருந்தான். தனிமை சந்தனுவை நோயுறச் செய்தது. அவன் நிழல்பட்ட செடி போல வெளிரி சூப்பிய உடல் கொண்டவன் ஆனான். அரண்மனை மருத்துவர்களால் அவன் நோயை உணர முடியவில்லை. மருந்துகள் உண்ணும் தோறும் அவன் தன்னை நோயாளி என எண்ணி மேலும் நோயுற்றான். அவன் கால்கள் பலவீனமாக இருந்தமையால் ஆயுதச்சாலைக்கு அவன் அனுப்பப்படவில்லை. தலை சுற்றி விழும் வழக்கம் கொண்டிருந்தமையால் கல்விச்சாலைக்கும் செல்லவில்லை. அறைக்குள்ளேயே வாழ்பவனாக ஆனான். நோயுற்றபோது சந்தனுவின் மனம் பால்கிகன் மேல் படியத் தொடங்கியது. பால்கிகனின் புடைத்த எருமை தசைகளை உப்பரிகையில் அமர்ந்து பார்த்தபோது அவன் கண்ணீர் மல்கினான். பால்கிகன் மேல் ஏறி காட்டுக்குள் செல்வதை பற்றி கனவு கண்டான். பால்கிகன் தன்னை தீண்ட வேண்டும் என்று ஏங்கி பெருமூச்சு விட்டான். அந்த ஏக்கம் தேவாபி மேல் சினமாக ஆகியது. தன் தம்பியை அடிமை கொண்டிருக்கும் வேதாளமாக தேவாபியை சந்தனு எண்ணத் தொடங்கினான். பால்கிகன் மீது ஏறிச் செல்லும் தேவாவியை காணும்போது மரம் மீது பரவிய ஒட்டுண்ணி கொடி என நினைத்தான். தேவாவியிடம் இருந்து பால்கிகனை மீட்பதை பற்றி கற்பனை செய்யத் தொடங்கினான். மெல்ல விதவிதமாக தேவாபியை கொல்வதை பற்றி கற்பனைகள் செய்து அந்த வன்மத்தின் பேரின்பத்தில் திளைத்தான். 18 வயதில் தேவாபிக்கு இளவரசு பட்டம் சூட்ட பிரதீபர் முடிவெடுத்த போது அமைச்சர்கள் சிலர் எதிர்த்தனர். பகல் ஒளியை அறிய முடியாதவன் மன்னனாக முடியுமா என்றனர். குல மூத்தார் குல நெறிப்படி தேவாபியே மன்னனாக வேண்டும் என்று வாதிட்டனர். பிரதீபர் தன் மூதாதையரின் நெறிகளை நான் மீற முடியாது என்றார். தேவாபிக்கு முடிசூட்டு நாள் குறிக்கப்பட்டது. இளவரசாக முடிசூடும் விழாவிற்கு தேவாபி பல நாட்களுக்கு முன்னதாக சித்தமாகிவிட்டான். அரண்மனை நாவிதர்கள் அவன் வெளுத்த தலைமயிரை வெட்டி ஒழுங்கமைத்தனர். அவனுடைய பால் நிற தாடியை குறுக்கினர். இரத்த சந்தன சாற்றை அவன் உடலில் பூசி கிழங்கு போல தோல் உரிந்து வெளுத்திருந்த சர்மத்தை சற்று செம்மை செய்தனர். இளவரசு பட்டம் சூடும் நாளன்று காலையில் தேவாபி கலிங்கத்தில் இருந்து பொற்சித்திர வேலை செய்யப்பட்ட செம்பட்டு வரவழைத்து அணிந்து கொண்டான். நவமணி ஆரமும் வைரங்களும் மின்னும் குண்டலங்களும் கங்கணங்களும் அணிந்து கொண்டான். அதிகாலை முதலே அவன் ஆடிக்கு முன்னால் அமர்ந்திருந்தான். பால்கிகன் அண்ணனை தன் கைகளாலே அலங்கரித்தான். தேவாபி மீண்டும் மீண்டும் சொன்ன தோற்றக்குறைகளை சரி செய்து கொண்டே இருந்தான். முடிசூட்டு விழாவிற்கு 108 கோட்டங்களிலிருந்து வந்திருந்த 5 நில பெருங்குடி மக்கள் அவை கூடத்தில் கூடியிருந்தனர். தேவாபிக்கு வெயில் உகந்ததல்ல என்பதனால் அவை முழுக்க நிழலில் இருந்தது. சாளரங்களுக்கு வெளியே பெரிய துணித்திரைகள் தொங்கவிடப்பட்டிருந்தன. தலைக்கோள் நிமித்தகன் வருகையை அறிவித்ததும் தம்பியின் தோளேறி வந்த வேதாபியைக் கண்ட அவையில் சலசலப்பு ஓடியது.
தேவாபி உபாசனத்தில் அமரச் செய்யப்பட்டான். அவனுக்காக இளவரசுக்கான சிம்மாசனம் காத்திருந்தது. சத்திரமும் சாமரமும் செங்கோலுமாக பிரதீபர் அவையமர்ந்தார். நிமித்தகன் முதிய மன்னரை வாழ்த்திய பின் முறைப்படி மக்கள் மன்னனை வணங்கி பரிசில் அளிக்கும் சடங்குகள் நிகழ்ந்தன. தேவாபியை இளவரசாக அறிவிக்கும் நிமித்தகருக்கு பிரதீபர் சைகை காட்டினார். அப்போது அவை மண்டபத்தில் கிழக்கே சாளரத்தை மறைத்து கட்டப்பட்டிருந்த பெரும் திரை அறுந்து சரிந்தது. பின் காலையின் முறுக்கிய வெயில் நேரடியாக தேவாபி மேல் விழுந்தது. ஒளிப்பட்ட தேவாபி கண்கள் குருடாகி இரு கைகளால் முகம் பொத்தியபடி கூவிச் சுருண்டு கொண்டான். பால்கிகன் ஓடிச் சென்று அண்ணனை தூக்கியபடி ஓடி அவை மண்டபத்தின் இருண்ட பகுதிக்குச் சென்று சுவரோடு சேர்த்து நின்று அவனை தன் பேருடலால் மறைத்து கொண்டான். தேவாபி மன்னனாக முடியாதென்பதை அக்கணமே பிரதீபர் உணர்ந்தார். அதற்கேற்ப நால் வர்ணத்தினரும் ஐவகை நிலத்தினரும் ஒருங்கே எழுந்தனர். அரசே, எங்கள் நிலமும் கன்றும் நீரும் காற்றும் வெய்யோன் ஒளியின் கொடை. கதிருக்கு பகையான ஒருவரை நாங்கள் அரசரென ஏற்க முடியாது என்றனர் முதுகுலத்து மூத்தார். அமைச்சர்கள் அதை ஆமோதித்தனர். பெரும் மூச்சுடன் அதுவே விதியின் வழியெனில் அவ்வண்ணமே ஆகுக என்றார் பிரதீபர். அங்கேயே இடப்பக்கத்து இருக்கையில் தனித்து அமர்ந்திருந்த சந்தனுவை இளவரசராக கோல் தூக்கி நிமித்தகன் அறிவித்தான். சபை மலரும் நெல்மணியும் தூவி சந்தனுவை வாழ்த்தியது. இளவரசனுக்கான மணிமுடியை அணிந்து அவை முன்பு வந்து நின்று அஸ்தினபுரியின் செங்கோலை மும்முறை தூக்கி உயர்த்தினான். அவை எழுந்து முகடு அதிர நற்சொல் எழுப்பியது. பல்லியம் முழங்க பெருமறை அதிர்ந்தது. சந்திர வம்சத்தின் குலம் அவன் வழியாக நீள்வதாக என வாழ்த்தினர் அறிவரும் அந்தணரும் அருமறையாளரும். சூதர்கள் அவன் புகழைப்பாடி ஏந்தினர். அன்று மாலையே தேவாபி துறவரம் பூண்டு வனம் செல்லப் போகிறான் என்ற செய்தி வந்தது. தன் அறையில் அன்றைய நினைவுகளில் திளைத்திருந்த சந்தனு அதை கேட்டு திகைத்தான். தேவாபி தன் தூதனை அனுப்பி காட்டிலிருந்த சித்திரகர் என்னும் முனிவரிடம் தனக்கு தீட்சை கொடுக்கும்படி கேட்டதாகவும் அவர் தன் சீடர்களை அனுப்பியிருப்பதாகவும் சேவகன் சொன்னான். தேவாபி கிளம்பும் போது சந்தனு அங்கே சென்றார். பிரதீபர் வந்து துணை அரண்மனை முற்றத்தில் காத்து நின்றார். புலித்தோல் ஆசனத்துடன் ரதம் காத்து நின்றது. அமைச்சர்களும் அதிகாரிகளும் கூடி நின்றனர். ஆதுரசாலை மருத்துவர்களும் சேவர்களும் சற்று தள்ளி தலைகுனிந்து நின்றனர். சித்திரகரின் 4 சீடர்கள் மரவுரி அணிந்து சடைக்குழல்களும் நீண்ட தாடிகளுமாக எவரையும் பார்க்காமல் ஏதும் பேசாமல் நின்றனர். நெய்ப்பந்தங்களின் கொழுந்தாடலில் அந்த தருணம் அதிர்ந்து கொண்டிருந்தது. உள்ளிருந்து பால்கிகன் தேவாபியை தாங்கி அழைத்து வந்தான். தளர்ந்த கால்களில் முதியவன் போல வந்த தேவாபி பந்தங்களுக்கு கூசிய கண்மேல் கையை வைத்து மறைத்து அனைவரையும் பார்த்தான்.
பின்பு கைகூப்பி மெதுவாகத் தொழுதான். திரும்பி தான் வாழ்ந்த அரண்மனையை சில கணங்கள் நிமிர்ந்து பார்த்தபோது அவன் உதடுகள் மெல்லத் துடித்தன. கடைசி சொல் ததும்பி சொட்ட விரும்பியது போல. அச்சொல்லை அவன் விழுங்கிக் கொண்டான். எவரையும் பார்க்காமல் சென்று சித்திரகரின் சீடர்கள் முன் நின்றான். அவர்கள் அவனிடம் இடையில் இருந்த மாந்தோளாடையை கழற்றி மும்முறை சுழற்றி பின்னால் வீசும்படி சொன்னார்கள். அவன் அவ்வண்ணமே செய்த பின் ஆடைகணிகள் அற்றவனாக நின்றான். அவர்கள் தங்கள் மரக்கமண்டலத்தில் கொண்டு வந்திருந்த கங்கை நீரை அவன் மேல் மும்முறை தெளித்தனர். தர்பப்புல்லை கங்கணமாக்கி அவன் கையில் அணிவித்து விடுகிறேன் விடுகிறேன் விட்டு விடுகிறேன் என மும்முறை சொல்லச் செய்தனர். அதன்பின் அவர்கள் கொண்டு வந்திருந்த மர உரையை தேவாபி அணிந்து கொண்டான். பின்னால் நின்ற பால்கிகனை திரும்பி பார்க்காமல் தேவாபி முன்னடி எடுத்து வைத்தபோது அவன் தன் கனத்த கால்களுடன் அண்ணனைத் தொடர்ந்தான். சித்திரகரின் சீடன், எவரும் கூட வரலாகாது, இவ்வரண்மனையுடன் இவருக்கிருந்த உறவுகள் அறுந்துவிட்டன என்றான். அண்ணா என்று பால்கிகன் கதறினான். அப்படியென்றால் நானும் துறவு பூண்டு உங்களுடன் வருகிறேன் என்று கூவினான். இளவரசே, துறவிக்கும் எவரும் துணையில்லை. நீங்கள் துறவு பூண்டால் உங்களுக்கு குரு மட்டுமே உறவு, அண்ணன் என எவரும் இருக்க முடியாது என்றார் முதன்மை சீடன். தேவாவியை நோக்கி பால்கிகன் கூச்சலிட்டான். அண்ணா, இதை அறிந்தே நீங்கள் செய்தீர்களா? ஏன் எனக்கு இந்த கொடுமையை இழைத்தீர்கள்? நான் செய்த பிழை என்ன? பால்கிகா என்று முதல் முறை தம்பியை பெயர் சொல்லி அழைத்தான் தேவாபி. இன்று அவை நடுவே அனைவரும் என்னை நோக்கி நகைத்தனர். அதுவல்ல என் சிக்கல். அவர்களில் உரக்க ஒலித்தது என் நகைப்பே என்றவன் புன்னகையுடன், இன்னொருவன் மேலேறி நடப்பவன் சிரிக்கப்பட வேண்டியவனே என்றுணர்ந்தேன். அக்கணமே இம்முடிவை எடுத்துவிட்டேன் என்றான். பால்கிகன் திகைத்து நின்றான். என்னை நோக்கி அவை சிரித்தது சரிதான். உன்னை நோக்கி ஏன் சிரிக்க வேண்டும் என நினைத்தேன். மனித கால்கள் அவன் உடலை சுமப்பவையாகவே அமைக்கப்பட்டுள்ளன, பிறர் உடலை சுமப்பதற்காக அல்ல. என்னை இறக்கி வைக்காமல் உனக்கு வாழ்க்கை இல்லை. உனக்கு வெற்றியும் சிறப்பும் அமையட்டும் என்றான் தேவாபி. அவர்கள் சொல்வதை பிரமித்த விழிகளுடன் நோக்கி நின்ற பால்கிகன் அப்படியே தரையில் அமர்ந்து விட்டான். அவனை அணுகி ஏதோ சொல்ல முயன்ற பிரதீபரை ஏறிட்டு நோக்கி ம் என உருமினான். பிரதீபர் பின்னடைந்தார். பால்கிகன் ஓடி அரண்மனைக்குள் புகுந்து கொண்டான். 40 நாள் அவன் தன் அறையை விட்டு வெளியே வரவில்லை. 41ஆம் நாள் கங்கையில் தேவாபிக்கான நீர்க்கடனுக்காக பிரதீபரும் சந்தனும் சென்றனர். பால்கிகனை தனியாக அமைச்சர்கள் அழைத்து வந்தனர். தீ எரியும் களம் போன்ற உடலுடன் வந்த பால்கிகன் அனைத்து சடங்குகளையும் அந்தணர் சொல்லியபடி செய்தான்.
கங்கையில் மூழ்கி ஈரம் சொட்டும் கூந்தலும் கருந்தோள்களுமாக கரையேறி வந்த பால்கிகன் கீழே கிடந்த தர்பை ஒன்றை கையில் எடுத்துக்கொண்டு திரும்பினான். இளவரசே என சந்தனுவை அழைத்தான். சந்தனு திகைத்து திரும்பியதும், நான் என் அண்ணன் மேல் கொண்ட அன்பு இந்த நதிக்கு தெரியும் என்றால் இவளே சான்றாகுக. எந்த நோய்க்குறையால் என் அண்ணன் அவமதிக்கப்பட்டானோ அதே நோய் என்றும் உன் குலத்தில் இருக்கட்டும். ஆணை, ஆணை, ஆணை என்றான். பதைத்து கால் தளர்ந்து சந்தனு நிற்க அங்கிருந்து அப்படியே சென்று சிபி நாட்டை அடைந்த பால்கிகன் பிறகு எப்போதும் திரும்பி வரவில்லை. அந்த தீச்சொல் என்றும் சந்தனுவின் உள்ளத்தில் இருந்தது. உசகன் அந்நெருப்பை அறியாதிருந்த காலமே இல்லை. தேவாபியும் பால்கிகனும் அகன்றதும் சந்தனுவின் நோய்கள் மறைந்தன. ஆயுதச்சாலையிலும் கல்விச்சாலையிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டான். வில்லும் சொல்லும் கைவசப்பட்டன. ஆனால் உள்ளூர அவன் அஞ்சி கொண்டிருந்தான். தன் குருதியில் பிறக்கும் நோயுற்ற குழந்தைகளை கனவில் கண்டு அஞ்சி எழுந்தமர்ந்தான். மலைகளை தாண்டி கங்கர் குலத்தில் அவன் பெண் கொள்ள சென்றமைக்கு காரணம் அதுவே. கோபுரம் போன்ற உயரமும் கற்பாறை தோள்களும் கொண்ட கங்கர் குலத்தின் வலிமை தன் குலத்தில் சேர்ந்தால் அந்த தீச்சொல்லிலிருந்து தப்பிவிடலாம் என அவன் நினைத்தான்.